இவ்வளவோ ஊறுகாய் விற்க போனாலுவோ என்னாச்சுன்னே தெரியலையேக்கா.
முக்கி முக்கி வித்தாலும் நாலு பாட்டிலுக்கு மேலே விற்க முடியாது.
கீதா தான் போன் போட்டிருக்கா. என்ன கீதா,
எங்க ரெண்டு கூடையும் வித்தாச்சுக்கா, வந்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு கூட வித்துட்டியலா? எப்படி டி, எங்களுக்கு ஒரு பாட்டில் கூட விற்கலையே.
சரி முடிஞ்சா பாருங்க, எல்லாம் யாருக்காவது கொடுங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
சரி, அப்போ லாபம் தானே நமக்கு.
ஆமாக்கா, ரெண்டு கூடையும் முடிச்சிட்டோம்ல, லாபம் தான். மீதியை வேணா வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
இதை அம்பட்டி வச்சு நான் என்ன செய்ய?
சரி ஏதாவது பண்ணுங்க, எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
அப்படியா, சரிடி சரிடி. ஏட்டி கீதா, பெயராதட்டி, எனக்கு ஒரு ரோசனை தோணுது.
உங்கள் ரோசனையை வைங்க, நான் நேரில் வரேன்.
ஆ வா வா. ஏதோ ரெண்டு கூடையும் வித்துட்டாளுவலாக்கா.
எனக்கு யாரும் பாடு பித்தலாட்டம் பண்ணி வித்துருப்பாளுவோ, நமக்கு தான் வரமாட்டேக்கம்மா.
என்ன சொல்லி வித்தாளுவோன்னு தெரில, ரெண்டு கூடையும் முடிஞ்சிட்டுங்காளுவோ. சரி வரட்டும், பேசிக்கிடுவோம். பரவாயில்லையே, சொன்ன மாதிரி காலி கூடையில எல்லாம் வந்திருக்காளுவோ. இல்லை இங்கே தூரகர போட்டியலா?
ஹலோ எச்சுச்மி, எங்ககிட்ட காசு இருக்குன்னு ரொம்ப எங்களுக்கு கேவலமாக பேசாதுங்க.
பரவாயில்ல, எப்படியோ நல்லபடியாக வித்துட்டு வந்துட்டீங்க டி. ஏக்கா ஏதோ ரோசனை ரோசனை, நீங்கள் என்ன ரோசனை?
அது ஒன்றும் இல்லை, இப்போ நிறைய ஊறுகாய் மீதி ஆயிட்டு இப்போ எங்கன போட்டு விற்கிறதுக்கு? ஏற்கனவே நீங்கள் ரெண்டு கூடையும் வித்துட்டீங்களா? நம்ம ஊருக்கு வெளியே ஒரு மெண்டல் ஆஸ்பத்திரி இருக்கு பத்தியா?
ஆமாம், அங்கே போய் சேர போறீங்களா?
ஆமா சேரதாவோ போட்டி. ஏட்டி அந்த மெண்டல் ஆஸ்பத்திரியில இப்போ இந்த ஊறுகாயெல்லாம் அங்கே உள்ளவர்களுக்கு கொடுத்துருவோமா? ஆ, பொங்கல் அதுமா ஒரு புண்ணியம் பண்ண மாதிரி இருக்கும்ல, ஃப்ரீயா கொடுத்த மாதிரி இருக்கும் பத்தியா?
சூப்பர் ஐடியாக்கா, அப்போ வாங்க உடனே போவோம்.
அங்கே எப்படியும் ஒரு ஐம்பது பேர்கிட்ட இருப்பாவோல்ல. இதுல வந்து ஒரு இருபது இருபது ஒரு நாற்பது பாட்டில் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் கொடுத்தா ஒரு ரெண்டு மாசத்துலேயே காலி ஆயிரும்.
ரெண்டு மாசம்லாம் காலி ஆகாது. ஐம்பது பேர் சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில்னாலும் நாற்பது நாள், ஆமாம் ஒரு மாசத்துல காலி ஆயிரும்.
சரி அப்ப அப்படி கொடுத்துருவோம், நமக்கும் ஒரு நல்லது தானே. ஒரு மாதிரி ஒரு உதவி செஞ்சா ஒரு புண்ணியம் கிடைக்கும். அருமையான யோசனை. பொங்கல் எதுவுமே ஒரு நல்லது செய்யலாம். சரி வாங்க போவோம்.
எம்மா என்ன வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, மழை அந்த மாதிரி இருந்தது, அப்புறம் வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிட்ட.
நமக்கெல்லாம் வெயில் தாங்க்கா செட் ஆகும். மழையும் வெள்ளமும் வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துக்கிட்டு எப்பா போதும் போதும் பட்டது.
இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்?
ஏன் வீட்டுக்கு போய் புருஷனை தாளாட்ட போறியோ? வாட்டி ஒழுங்கா.
எப்பா கீதா கண்ணில் மாட்டிட்டேன்ப்பா, இனி கிண்டல் அடிச்சே கொண்டுருவா. ஆ கொஞ்சம் முன்னக்க நடங்கம்மா. அந்த தெரியுது பத்தியில அந்த மரத்துக்கிட்ட தான் இருக்கு ஆஸ்பத்திரி.
பங்குசக்கா அடிக்கடி வந்துட்டு போகும் போல, அனுபவம் இருக்கு.
இதான் இதான் இந்த ஆஸ்பத்திரி தான்.
ஊர்ல நிறைய பேர் மெண்டல் பிடிச்சது அலைதாவோ போல, எம்பிட்டுக்காரனுக்கு எல்லாம் சேர்க்க தான் வந்திருக்காவோ போல.
அதெல்லாம் டாக்டர் காரா இருக்கும் டி.
உனக்கு எப்படி பங்குசி எல்லா விவரமும் தெரியுது?
ராஜலட்சுமி அக்கா அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாவோ, அதை வச்சுதான் தெரியும்.
ஏன் ராஜலட்சுமி அக்காவுக்கு எப்படி தெரியும்?
ராஜலட்சுமிக்கு புருஷன் மெண்டல் தானே, இங்கதான் சேர்த்திருக்காவோ பாவம்.
அட கடவுளே, ஏன் என்னாச்சு அந்த மனுஷனுக்கு?
இவ எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டே இருந்திருக்காக்கா, எந்த நேரமும் சண்டை போட்டிருக்கா. அதுக்கப்புறமா துட்டு துட்டுன்னு போட்டு பாடா படுத்தியிருக்கா. பாவம் அந்த மனுஷன் பொய் சொல்லி இங்க மெண்டல் ஆஸ்பத்திரியில வந்து சேர்ந்துட்டாரு.
அடக்கடவுளே.
அன்னைக்கு சொல்லுதா, என் புருஷன் மெண்டல் இங்க கொண்டு சேர்த்தோம், ஆனா நல்லா தெளிவா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இவ கேட்டாலும் எங்க நீங்க தெளிஞ்சிட்டீங்க போல, நம்ம வீட்டுக்கு போவோமா அப்படின்னு இருக்கா. உடனே அவன் நான் மெண்டல் நான் மெண்டல் மெண்டல்னு தலையில தலையில அடிச்சிட்டு சிரிச்சுட்டு ஓடிட்டானா. இப்படி செய்தான்க்கா, வீட்டுக்கு கூட்டு வரலான்னு பார்க்கும் போதெல்லாம் இப்படி செய்தான், சந்தேகமாவே இருக்குன்ட்டு கிடந்தா. ஆமா, நீ சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு. எந்த பைத்தியம் தான் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லும். சரி, நமக்கு என்ன வந்திருக்கு, நம்ம ஊறுகாய் கொடுத்துட்டு கிளம்பிருவோம்.
இனிதான் உள்ளுக்குள்ள கவனமா நுழையணும்.
ஆமாப்பா, யாரும் வந்து நம்மள அடிச்சிடக்கூடாது, பயமா இருக்கு.
நல்ல பெரிய ஆஸ்பத்திரியா தான் கட்டி வச்சிருக்காவோ. நம்ம இது வரைக்கும் இங்க வந்ததே இல்லை.
இருங்க, யாராட்டும் வந்தாவனா இது எல்லாத்துக்கும் ஒரு மேடமோ இல்லை சாரோ இருப்பாவோ, அவங்க ஆபீஸ் எங்கன்னு கேட்டு ஊறுகாய் பாட்டில் கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஏக்கா ஒரு மெண்டலால் வராரு.
சூ, அப்படி சொல்லக்கூடாது.
யாரும்மா நீங்க? யார் உள்ள விட்டது?
தம்பி, நீங்க மெண்டல் கிடையாதுல்ல?
ஏம்மா என்ன விளாடுறீங்களா? அஹ் நான் இந்த இதுக்கு இன்சார்ஜ் ஆஸ்பத்திரிக்கு. நீங்க யாரு?
ஓ அப்படியா? இல்ல, நாங்க வந்து ஊறுகாய் பாட்டில் கொண்டு வந்திருக்கோம், விற்கிறதுக்கு வரல, தானமா கொடுத்துட்டு போய் வந்திருக்கோம். பொங்கல் அதுமா ஏதாட்டும் ஒரு நல்லது பண்ணலாமேன்ட்டுதான். அதனால உங்க மேடமும் சேரோ இருக்கிற ரூமை காமிச்சிங்க, நாங்க போய் கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
பரவாயில்ல, அனாதை ஆசிரமத்துக்கு தான் கொடுப்பாங்க. இங்க இதுக்கு யாருமே வரமாட்டாங்க. பயந்து போய் நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா. நேரா போய் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா இருக்கும், போங்க.
ஆ சரி தம்பி.
சூமந்திர காளி.
எப்ப இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தான், சும்மா விளாண்டுட்டு போறான். சரி வாங்க போவோம்.
யாரும்மா நீங்கள்லாம் யாரும்மா?
மேடம் வணக்கம். மேடம், என் பேர் பங்கஜம். நாங்கள் இந்த ஊறுகாய் எல்லாமே உங்க ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களுக்கு இலவசமா கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். சும்மா ஒரு அன்பளிப்பா, பொங்கல் பரிசா.
ஓ வெரி நைஸ். இந்த காலத்தில் இப்படியா? எங்களோட ஹாஸ்பிட்டல் பக்கம் யாருமே வரமாட்டாங்க. ஆனால் நீங்கள் தைரியமாக கொண்டு வந்திருக்கீங்க. உண்மையிலே உங்களை நான் ரொம்ப பாராட்டுதேன்.
மேடம், இது எங்க கொடுக்கணும்னு சொன்னீங்க, நாங்கள் கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஆ இருக்கட்டும்மா, இந்த டேபிளில் வைங்க. எல்லாருமே அந்த சோஃபாவில் போய் உட்காருங்க.
இல்லை மேடம், எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு, நாங்கள் கிளம்புதோம்.
நோ நோ நோ, உட்காரணும், கண்டிப்பாக உட்காரணும். ரொம்ப மனமாக இருக்குது ஊறுகாய். என்ன ஊறுகாய்?
இது பாவைக்காய் ஊறுகாய், எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் உள்ளவங்க இல்லாதவங்க எல்லாரும் சாப்பிடலாம். அப்புறம் ஒரு நாலஞ்சு மூலிகையும் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்ப நல்லது. அஞ்சு வயசு பிள்ளையில இருந்து எண்பது வயசு ஆள் வரைக்கும் திங்கலாம்.
ஓ ரொம்ப நல்லதும்மா. இதை சாப்பிட்டு எங்களுடைய பேஷண்டெல்லாம் குணமாகட்டும்.
ஆ எல்லாருமே சீக்கிரம் குணமாயிருவாங்க மேடம்.
ஒரு பாட்டில் எடுத்து நக்கி பார்ப்போம்.
ஏக்கா இது மெண்டலா இருக்குமோன்னு தான் எனக்கு தோணுது. நக்கி பாப்போம்லாம் சொல்லுதுக்கா.
லூசாட்டினி, அவங்க எவ்வளோ தெளிவாக பேசிட்டு இருக்காங்க. ஆ ஊறுகாயை நக்கி பார்க்காம வேற எப்படி செய்வாங்க, குடிப்பாங்களோ?
நல்ல மனம்.
ஆமா மேடம், சுத்தமான நல்லெண்ணெயில செஞ்சது.
ரொம்ப அருமையாக இருக்குமா ஊறுகாய்.
மேடம்க்கு ட்ரெஸ்ஸே ஒரு டைப்பாக இருக்க.
எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி மேடம், நாங்க கிளம்புறோம்.
இருங்க இருங்க போகலாம். இந்த உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களா ரோஸ் வச்சவங்க, அவங்கள மாதிரியே எங்கள் ஆஸ்பத்திரியில் ஒருத்தங்க உண்டு. அழகாக இவங்கள மாதிரியே இருப்பாங்க.
ஐயோ நான்லாம் மெண்டல் கிடையாது மேடம். என் பேர் கீதா.
அந்த பேஷண்ட் பேர் கூட கீதா தான். உங்களை அப்படியே அச்சு அசல் எடுத்து வச்ச மாதிரியே இருக்கும்.
அப்போ அந்த கீதாவை நான் பார்த்தே ஆகணும்.
உங்கள் எல்லார் மாதிரி இங்கே ஒரு ஒரு ஆட்கள் இருக்காங்கம்மா.
அது எப்படி மேடம், தமாஸ் பண்ணாதீங்க.
நெசமாதம்மா சொல்கிறேன், எல்லார் மாதிரியுமே ஒவ்வொரு ஒரு மெண்டல் இங்கே இருக்காங்க.
nettavalli கிளம்புவோமா?
உங்கள் ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்குது. என்ன போடுறீங்க?
என்ன தான் போடுதோம்?
என்ன போடுதீங்க?
அதான் சொன்னேனே, எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ மேடம், எதுக்கு ஊறுகாய் எடுத்து என் கண்ணில் ராவி விடுதீங்க?
உண்மையை சொல்லுங்க, உங்களோட அழகுக்கு காரணம் இந்த ஊறுகாய் தானே? இதுதானே நீங்கள் எல்லாருமே உங்கள் மூஞ்சில் போடுதீங்க.
என்ன ஒரு மாதிரி பேசுது?
எல்லாருக்கும் பூசிக்கிடுவேன், எல்லாருக்கும் பூசிக்கிடுவேன்,
ஏம்மா என் கண்ணு.
எல்லாருக்கும் பூசுவேன், எல்லாருக்கும் பூசுவேன்.
ஏய் தூர போட்டி,
யாத்தே மேடம் வாயை பிளந்தெல்லாம் நிற்கா.
எல்லார் மூஞ்சிலையும் ஊறுகாய் தடவியாச்சு. இப்போ எல்லார் மூஞ்சியும் கடிப்பேன்.
மூஞ்ச கடிப்பியா?
ஆ நான் கடிப்பேன் கடிப்பேன் கடிப்பேன். எல்லாரும் காலையும் பிடிச்சி கடிப்பேன்.
என் காலை விடு, காலை விடு.
ஓ my God, நீங்கெல்லாம் யாரு?
ஐயா, நாங்க அந்த ஊறுகாயை இலவசமா கொடுக்க வந்தோம் ஐயா.
ஓடிருங்க ஓடிருங்க, அவ பெரிய பைத்தியம், எல்லாருக்கும் உடம்புல இருந்து அரை லிட்டராவது ரத்தம் எடுத்துருவா, ஓடிருங்க.
யாத்தே
உடங்கிட்டி உடங்க.
நில்லுங்க, நான் ஒரு காலை கடிக்காமல் விட்டுட்டேன்.
யாத்தே அந்த ஒரு கால் என் காலு தான்.
ஊறுகாய் கொண்டு வந்த அக்கா நில்லுங்கக்கா, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கக்கா, கொஞ்சோண்டி ரத்தம் கொடுத்துட்டு போங்கக்கா.
யாரு எடுப்ப ரத்தத்தெல்லாம் காக்கா.
காளியப்பன், எதுக்கு இப்படி பண்ணுற?
நீ என்னைய மட்டும் பிளாட்ல சேர்க்கலல்ல, அதனாலதான் அப்படி பண்ணேன்.
யாத்தே அப்போ அதுவும் பைத்தியம்.
நீ எத்தனை பேரை இப்படி பண்ணியிருக்க? நான் ஏதாட்டும் உன்னை இப்போ மாட்டி விட்ருக்கேனா? என்னைய மட்டும் மாட்டி விடுதா நான் உன் கூட விளையாட வரவே மாட்டேப்ப.
எப்போ நல்ல வேளை இவர் சேருன்னு நினச்சிக்கிட்டு இவர்கிட்ட போய் பேசாமல் போனோம். இப்போ இவர் பங்குக்கு கடிச்சு விட்ருப்பாரு. எப்படியாவது ஊறுகாவை எடுத்துகிட்டு போயிடணுமே.
மெர்சி, பின்னாடி ஒரு ஆளுக்கு பருப்பிடி.
எக்க வாங்கக்க,
என்னது உன் பேர் மெர்சியா? மெர்சிக்கு கொஞ்சம் கூட மெர்சியே இல்லையே, இறக்க இல்லையே, என்னைய விட்டுரு.
எக்கன்னு இல்லைங்க.
சரி வா மெர்சி, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நம்ம வேற இடத்துல போயிட்டு யாராவது கிடைக்காங்களான்னு பார்ப்போம்.
ஆ சரி, நல்லா நிறைய ஊறுகாய் பாட்டில் கிடச்சிருக்கு. இதை கொண்டு இன்றைக்கி எல்லாரும் மண்டையிலேயே அடிச்சு அடிச்சு விளையாடுவேன்.
மாமா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ காயத்ரி அத்தையவே கல்யாணம் பண்ணிக்க போறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். காயத்ரி அத்தை தான் உனக்கு சரியான ஜோடி. ஆமா, அந்த பழைய பொம்பளை வேண்டாம்.
ஆண்டாள் குட்டி, பெரியவர்களை எப்படி மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது.
அந்த பழைய குண்டு அத்தோனைய ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தாவோ.
ஆண்டாளே கிளவி மாதிரி பேசக்கூடாது போ.
ஏம்மா, இனிமே நான் பொங்கல் முடிஞ்சதுக்கு ஹாஸ்டல் போவேன்.
சரி சரி, இப்போ பொங்கல் முடிஞ்ச அப்புறம் போனாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, கடை இங்கே.
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு இருக்கவே முடியாது.
கடைக்கு செல்லலாமா?
வேண்டாம் மாமா, சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு சந்தோஷமா இருக்கும். காயத்ரி அத்தை சூப்பர் குணம்.
ஓடு, கிளவி மாதிரி பேசிட்டு கிடப்பா, மண்டையில கொட்டி விடுவேன்.
மாமா, நான் படிச்சுட்டு அப்புறமா வாரேன்.
சரி தங்கம்.
தம்பி சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டாச்சக்கா.
காயத்ரி வரலையோ இன்னும்?
இல்லையக்கா, தினமும் வரமாட்டாள், எப்பொழுதாவது வருவாள். அதுவும் அடிக்கடி வருவது சரியல்ல என்று சொல்லிவிட்டேன்.
ஆமா, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசமா தானே இருக்கு. சரி பாத்துக்கிடும். என்ன இந்த பானுமதி நாதாரி ஃபோன் அடிக்கா? சரி வெளியே போய் பேசுவோம். ஹலோ, கேட்கல இருங்க, வெளியே வரேன். ஹலோ, நான் வெளியே வரேன். தம்பி ஒரு முக்கியமான கால் பேசிட்டு வரேன்ப்பா.
யார் அத்தானா?
அத்தா செத்தான், இது வேற ஆளுமா. ஏ என்ன பானுமதி, எதுக்கு ஃபோன் அடிச்ச?
குடிமி மைனி எங்க இருக்கீங்க?
ஆ தெளிவாயிட்டியா? ஒரு மாதிரி மெண்டல் கணக்கு அலைஞ்சிட்டு இருந்தா எப்ப சரியாச்சு?
அதெல்லாம் சரியாயிட்டு. நீங்க எங்க இருக்கீங்க? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
வெளியூர்ல இருக்கம்மா, ஒரு வாரம் கழிச்சு பேசு.
இதான் உன் வெளியூராட்டி.
நீ எப்ப வந்த?
வெளியூர்ல இருக்கன்னு கதை விட்ட பிராடுக்காரி.
இங்க இரு பானுமதி, உன்கிட்ட பேசுறது தெரிஞ்சா என் தம்பி என்னை கொன்னே விடுவான். பணத்தை வாங்கிட்டெல்லாம் கிளம்பி போயிட்டே இரு.
களவாணி நாய, என் வீட்டுக்குள்ள புகுந்து என் பணத்தை எடுத்திருக்க நீ.
அவ்வளோ பணத்தையும் செலவு பண்ணிட்டு வந்து நடிக்கியோ?
ஏய், என் வீட்டுக்குள்ள நீ பண பெட்டி வெட்டி போன சிசிடிவி கேமரா ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, ஜெயில தள்ளி விடுவேன். ஒழுங்கு காசு எடுத்துட்டு வா.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. நான் எதுவும் எடுக்கல, வெறும் பெட்டியை தான் எடுக்க வந்தேன். எனக்கு அந்த பெட்டி தேவைப்பட்டது.
ஏய், இத பச்சை பிள்ளை கூட நம்பாதட்டி, என் பணத்தை கொண்டு வாட்டி நாயே. களவாணி சிரிக்கி அடுத்த வீட்டுக்குள்ள புகுந்து காசை எடுத்துட்டு போற, குடுக்கற மாதிரி கொடுத்து எடுக்கியோட்டி.
இட்டி எதுக்கு இப்படி அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு வலிக்கிட்டி.
ஈரி, உன் தம்பியை கூப்பிட்டு எல்லா உண்மையும் சொல்லுதே. ரூபா கொடுத்த மாதிரி கொடுத்து இவ எடுத்துட்டு போயிட்டா நான் சொல்லி கொடுக்கேன், நீ நானும் கூட்டு கலவணின்னு சொல்லுதே.
வேண்டாம் வேண்டாம், என் தம்பி இப்பதான் என்கிட்ட கொஞ்சம் நல்லா இருக்கான். அவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுறாத.
யாரு அந்த வவால் பூச்சி தானே கல்யாணம் பண்ணிக்க போறான்? எப்படியும் போறான், எனக்கு என்ன வந்திருக்கேன், சுட்டு எனக்கு கொடு.
கல்யாணத்தை நிப்பாட்ட எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டல்ல?
நான் என்னத்துக்கு வந்து பிரச்சனை பண்ண போறேன்? எனக்கு என்ன வந்திருக்கு? எனக்கு தேவையே கிடையாது. எனக்கும் தம்பியை மேல பிடிக்கவே பிடிக்காது. ஆமா, ஒழுங்கா பணத்தை கொண்டு வா, ஏன்னா கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுவேன்.
இப்ப பெட்டி எடுத்துட்டு வந்தா தம்பி பாத்துருவான். எனக்கு கொஞ்சம் டைம் கூட. ராத்திரி இருட்டுனதும் ஸ்விம்மிங் பூல் கிட்ட வச்சு வாங்கிக்கிடு. கரெக்டா ஒரு பதினோரு மணிக்கு வா.
என் பணம் எனக்கு இப்ப வேணும்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, மெண்டல் மாதிரி ஆடாத. அதுக்கப்புறமா அவனுக்கு தெரிஞ்சிட்டுனா அதையும் பிடுங்கி வச்சுக்கிடுவான். உனக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம போயிரும்.
களவாணி சிரிக்கி, என் வீட்டுல வந்து நீ எடுத்தது தப்பு. இப்ப என்ன டைமா கேட்க பதினோரு மணிக்கு நான் ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்து நிப்பேன், நீ மட்டும் இல்லையோ அதுக்கப்புறம் நடக்கிறத மட்டும் பாரு. உன் தம்பியை கூப்பிட்டு அம்பிட்டையும் சொல்லிடுறேன்.
சரி சரி, நீ வச்சிருந்த பெட்டிலேருந்து ஒரு ரூபா கூட நான் எடுக்கல. அதனால அப்புறம் அதுலேயே ஏதாட்டும் பொய் பள்ளி போட்டு என்கிட்ட எக்ஸ்ட்ரா வாங்கலான்னு மட்டும் எதுவும் பிளான் பண்ணிடாத சொல்லிட்டேன்.
ஓ, இப்படி ஒரு ஐடியா இருக்கா? சரி, நீ பதினோரு மணிக்கு பெட்டியை கொண்டு வந்துரு.
மெண்டல் ஆயிட்டா துட்டை பூரா அமைக்கலான்னு பார்த்தேனே, சனியை பிடிச்சவ பார்த்துட்டா. அது மட்டும் இல்லாமல் ரெக்கார்டு வேற வச்சிருக்காளமே, கேமரா ரெக்கார்டு.
பதினோரு மணிக்கு இவ கொண்டு வரலன்னா இருக்குல்ல, இவ குடிமிரண்டி அறுத்து விடுவேன்.
குடுமி நாதாரி இன்னும் காணும். பதினோரு மணி ஆயிட்டு. பெசாட்டி இவ தம்பிக்காரன்ட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிட வேண்டியதா. என்னையா ஏமாத்த பாக்கா? சீக்கிரம் வா.
இந்த அம்மா தாயே, உன் பணத்தை கொடுத்துட்டேன். தயவு செஞ்சு இனிமேல் வீட்டு பக்கம் வந்துடாத.
இரு, முதல்ல பெட்டியை திறந்து பாத்துக்கிடுதே. நீலாம் கள்ள பொம்பளை விட நம்ப முடியாது. ஆனா வச்சது போலதான் இருக்கு. வீட்டுல பணம் எண்ணுற மிஷின் வச்சிருக்கேன், செக் பண்ணுவேன். ஒரு ரூபாய் நோட்டு குறையட்டும் குடுமியை அறுத்துருவேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு போ, யாராவது பார்த்துருவாங்க.
நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? நெஞ்சிக்குள்ளே இருக்கிறது பண பெட்டி தான். உலகமே அழிஞ்சாலும் ஒன்ன அழிய விட மாட்டேன். உயிரே பிரிஞ்சாலும் பணத்தை நான் விட மாட்டேன். உண்ணாமல் உறங்காமல் இருப்பேன், பணம் இல்லாமல் இருக்க மாட்டேன்.
பணம்னா செத்துருவா. இதோடி இவ உறவை அத்து விட்டுறணும். இனி இவ சங்காத்தமே இருக்கக்கூடாதுப்பா. சாணியை பிடிச்சவ.